அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. கோடை வெயில். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உங்கள் உலக நெருப்பு நரக நெருப்பின் 70 பாகங்களிலிருந்து ஒரு பாகமேயாகும் என்று கூறினார்கள். உடனே அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த உலக நெருப்பே பாவம் செய்தவர்களை எரித்து வேதனைப்படுத்த போதுமானதாயிற்றே என்று கேட்கப்பட்டது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அல்ல, உலக நெருப்பை விட நரக நெருப்பு 69 பாகங்கள் அதிகப்படுத்தப்பட்டுள்ளது. இவற்றில் ஒவ்வொரு பாகமும் உலக நெருப்பின் வெப்பத்திற்கு சமமானது என்று குறிப்பிட்ட இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3265 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தாலா வேதமறை குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது, இரவையும் பகலையும் ஏற்படுத்தியவனும் சூரியனையும் சந்திரனையும் படைத்தவனும் அந்த அல்லாஹ் தான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 21 வசனம் 33 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சூரியனையும் சந்திரனையும் அவை தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கும் வண்ணம் உங்களுக்கு வசப்படுத்தி தந்துள்ளான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 14 வசனம் 33 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. சூரியனின் மூலமாக ஏற்படுகின்ற இடர்பாடுகளில் இருந்து நம்மை பாதுகாத்து கொள்வதற்காக வேண்டி அல்லாஹ் சில வழிமுறைகளை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறான். அத்தகைய அடிப்படையிலே வெப்பத்திலிருந்து தம்மை காத்து கொள்ளாத அவர்களுடைய நிலை அவ்வாறு தான் இருந்தது, இன்னும் என்னென்ன அவருடன் இருந்தது என்பதை நாம் அறிவோம் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 18 சூரத்துல் கஹஃப் வசனம் 91 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. கடும் வெப்பத்தினால் மக்கள் அவதிப்படுகின்றார்கள், பல்வேறு விதமான சிரமங்களை சந்திக்கிறார்கள். அதிலேயும் அக்னி வெயிலால் பலருக்கு தோல் சம்பந்தப்பட்ட நோய்கள் வருவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டாகி விடுகின்றன. உடல் முழுவதும் வியர்க்கூர் ஏற்படுகின்றது. இப்படி பாதிக்கப்பட்ட நபர்கள் வெயிலில் சென்றால் மேலும் பல சிரமங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ் குறிப்பிடுகின்ற போது, அவனே சூரியனை வெளிச்சம் தரக்கூடியதாக அமைத்தான், சந்திரனுக்கு ஒளியை கொடுத்தான் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி அல் குர்ஆன் அத்தியாயம் 10 வசனம் 5 தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின் மூலம் சூரியன் வெளிச்சத்திற்காக வேண்டியும் நேரத்தை கணக்கிடவும் படைத்துள்ளான் என்று தெளிவுபடுத்தப்பட்டிருக்கிறது. வெயில் நம்முடைய உடல் மீது படும்போது அதனுடைய ஆற்றலை பெற்றுக்கொள்ள முடிகிறது.
நமது எலும்புகள் பலம் பெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக அமைகிறது. மூட்டு வலி உள்ளவர்களுக்கு வெயில் காலம் ஒரு அருமருந்துள்ள காலமாக அமையப்பெறுகிறது. தொற்று நோய் பரவல் கடும் வெயிலின் மூலமாக கட்டுப்படுத்தப்படுகிறது. கடுமையான அந்த வெயில் தொற்று நோய் கிருமிகளை, பாக்டீரியாக்களை அழித்து சுகாதாரமான ஒரு சூழலை உருவாக்குகிறது. பல காய்கள் வெயிலடித்தால்தான் அது பழமாக மாறுகிறது. மனிதனுடைய உடலின் இரத்த ஓட்டம் வெயில் காலத்திலே அதிக அளவு உடலை சுற்றி வருகிறது. வெயிலுடைய சக்தியை கிரகித்தே மரங்கள் வளருகின்றன. மழை காலங்களில் குறைவான வளர்ச்சியையே மரங்கள் பெறுகின்றன. ஆனால் வெயில் காலங்களிலே அதிக வளர்ச்சியை பெறுகின்றன. தண்ணீர் எந்த அளவுக்கு விவசாயத்திற்கு முக்கியமோ அதே அளவு வெயிலின் உஷ்ண சக்தியும் மிகவும் அவசியமானது என்பதையும், வியர்வை எனும் அற்புத உடல் கழிவுகளை வெளியேற்றும் நிகழ்வு இந்த வெயில் காலத்தில் அதிகம் நிகழ்ந்து நமக்கு ஆரோக்கியத்திற்கு உண்டான ஒரு சூழலை உருவாக்குகிறது. இப்படி எண்ணற்ற நன்மைகளையும் இந்த வெயில், கோடை வெயில் நமக்கு தருகின்றது. அதே வேளையிலே இந்த கோடை வெயிலிலே இருந்து நம்மை தற்காத்து கொண்டு வாழ்வதற்குண்டான வழிமுறைகளையும் இஸ்லாம் வகுத்து கொண்டிருக்கிறது. அத்தகைய வழிமுறைகளை தெரிந்து கொண்டு கோடை வெயிலிலே இருந்து நம்மை பாதுகாத்து கொண்டு வெயில் அதிகமாக இருக்கின்ற அந்த வேளையிலே நாம் வெயிலிலே அலைந்து கொண்டிருக்காமல் நம்முடைய உடல் ஆரோக்கியத்தையும் உடலையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அருள்வாளிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.